அக்கிய நாடுகள் சபையின் வருடாந்த பொதுக்கூட்டம் அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது இதில் ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் கலந்து கொண்டு பேசி வருகிறார்கள் மேலும் பல்வேறு நாட்டினுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இதன்படி இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பேச அழைக்கப்பட்டார் அப்போது அரசாங்கத்தில் இருந்த பிரதிநிதிகள் எழுந்து வெளியேறினார்கள் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக இனப்படுகொலையில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினார்கள் என்றாலும் நெதன்யாகு வெறிச்சோடிய ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் பேசினார் அப்போது அவர் பேசியதாவது பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது முட்டாள்தனம் பிணை கைதிகளை மீட்கும் வரை இஸ்ரேல் ஓயாது ஹமாஸை அளிக்கும் வரை காசாவில் போர் தொடரும் காசாவின் பஞ்சத்திற்கு ஹமாஸ் உணவை திருடுவதே காரணம் உலகின் பெரும்பகுதியினர் ஒக்டோபர் ஏழாம் நினைவு கொள்வதில்லை ஆனால் நாங்கள் நினைவில் வைத்துள்ளோம் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிப்பதை விட தீமையை ஏற்றுக்கொள்கின்றனர் பொதுவெளியில் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் பல தலைவர்கள் இரகசியமாக அறைக்குள் நன்றி தெரிவிக்கின்றனர் பலஸ்தீனத்தை ஆதரிக்கும் சில நாடுகளின் முடிவு அப்பாவி யூத மக்களுக்கு எதிரான பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் எங்களுடைய தொண்டையில் ஒரு பயங்கரவாத அரசை திணிக்க அனுமதிக்க மாட்டோம் இவ்வாறு நிதன்யாக பேசுகிறார் பெற்றுக்கொள்ள பண்ணிக்கோங்க